ஹாய் ஹலோ மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்கள் மூவிஸ் வாய்ஸ் ஓவர் சேனல். இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா 5th episode தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். லாஸ்ட் எபிசோட் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஹீரோயினி வேறு உலகத்தில் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி ஹீரோ கிட்டேருந்து மொபைலை பிடிங்கி குப்பத்தொட்டியில் பாட்டி போட்டு போயிருப்பாங்க. அதோட அந்த சீன் முடிஞ்சிருக்கும். காட்டுறாங்க ஹீரோயினி கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சுன்னு இருக்காங்க அந்த உலகத்தில். அதை பற்றி ஹீரோ யோசனை இருக்கும்போது லாஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்டு சொன்னதான் ஞாபகம் வருது. அதனால் குப்பத்தொட்டியில் இருக்க ஃபோன் எடுக்கலான்னு ஹீரோ கார் ஓட்டின்னு போயின்னு இருக்காரு. உடனே கார் எடுத்துன்னு போயிட்டு குப்பத்தொட்டி அந்த நிறுத்தி குப்பத்தொட்டியில் இருக்க மொபைலை எடுக்கிறான். பக்கத்தில் இருக்க ஷாப்புக்கு போயிட்டு இதுக்கான சார்ஜர் இருக்கான்னு கேட்குறான். அங்கே கடை வேலை செய்கிறவங்க பார்த்துட்டு இல்லைப்பா தம்பி இதுக்கான சார்ஜர்லாம் இங்கே கிடைக்காதுன்னு சொல்லுவோன்னு உடனே ஹீரோ என்ன பண்ணுறான்னா நெட்டில் போட்டு ட்ரை பண்ணுறான். வெப்சைட்டில் போட்டோன்னே அதுக்கு ஒரு ரிப்ளை வருது, என்கிட்ட இருக்குன்னு ஒருத்தர் சொல்லணுன்னு. சரி எவ்வளோ ஆகும்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா 5000 ரூபாய் ஆகும்னு சொல்கிறாரு. ஆல்ரெடி ஹீரோவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் ஹீரோயினுக்காக அந்த சார்ஜரை வாங்கணும்னு அந்த காசு கொடுத்து வாங்கிட்டு மொபைலுக்கு போய் சார்ஜர் போடுறான். அப்படியே ஹீரோயினை காட்டும் போது ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக மறைகிறாங்க. திடீர்னு பார்த்தா ஹீரோவோட மடியில் வந்து இருக்காங்க. ஹீரோவை பார்த்தோன்னே ஹீரோனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நல்ல வேளை இவன் நம்ம காப்பாற்றிட்டான்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஹீரோ ரொம்ப டென்ஷனாக உனக்கு 5000 ரூபாய்க்கு சார்ஜர் வாங்கி போட்டிருக்கேன், ஒழுங்காக மரியாதையாக நீ தான் இதை தரணும்னு சொல்லணும்னு ஹீரோயினே ஷாக் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்புறான். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் கொடுத்து சார்ஜர் வாங்கினியா, அவ்வளோ என்ன மிஸ் பண்ண கிண்டல் பண்ணினே வந்துன்னு இருக்காங்க. ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சின்னு வரேன் அதெல்லாம் எனக்கு தேவைதான்னு. ஹீரோயினி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருட்டில் இருந்ததை பற்றி ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அது ஹீரோவும் கேட்டுன்னு வந்துன்னே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கஸ்டமர் காரை ஸ்டாப் பண்ணுறாரு. கார் உள்ளே ஏறுறாரு. ஏறினோடனே அவருக்கு வயிற்று வலி ஆரம்பிச்சிடுது. உடனே கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நான் போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லி அங்கேருந்து இறங்கி போயிடுறாரு. இதனால் ஹீரோ நினச்சி பார்க்குறான், ரைட்டா இதுக்கு மேலே சம்பாரிச்சமாக தான் இருக்குன்னு யோசி. ஹீரோனி ஹீரோ பார்த்து கேட்குறாங்க, நான் இல்லையே எவ்வளோ சம்பாதிச்சேன்னு கேட்டு அந்த டேஷ்போர்டில் இருக்க பட்டன் அழுத்தி பார்த்தா ஒரு நாளில் மட்டும் 20,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கான். அதை பார்த்து ஹீரோனி ஷாக் ஆகுறாங்க. யோசிச்சு பார்க்குறாங்க, ஒரு வேளை நம்ம இல்லைன்னா நல்லா சம்பாதிப்போம் போலன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது பேங்க்லேருந்து ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்திருக்கு, மறுபடியும் நீங்கள் கடன் கட்டணும்னு. அதை பார்த்து ஹீரோவும் கொஞ்சம் அப்படியே அப்செட் ஆகிறான். சரி கடனை கட்டணும்னு கார் எடுத்து ரவுண்ட் போயினே இருக்கான். கூட ஹீரோயினி வேறு துணை துணை பேசினே வராங்க. அதனால ஹீரோவுக்கு செம்ம காண்டாகுது, இவ வேறு பேசினே வரான்னு. அப்படியே காரில் போயின்னு இருக்கும்போது போது கருப்பு துணி போட்ட மாதிரி லேடி சைடில் நின்றுனே இருக்காங்க. சரி அதை ஹீரோ கண்டுக்காமல் போயினே இருக்கும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த லேடி கண்ணுக்கு தெரியுறாங்க. ஹீரோக்கு புரிஞ்சது ஏதோ பேய் தான் போலன்னு. இந்த பேய்கிட்டேருந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நம்ம எதனா காசு சம்பாதிக்க முடியுதான்னு பார்க்குறான் ஹீரோ. காரை நிறுத்தி ஏற சொல்கிறான். அந்த பேயும் ஏறுது. ஏறினோடனே பேயோட மோட்டிவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீரோவை பயப்படுத்துறது தான். அதனால் பயம் புத்தலான்னு ட்ரை பண்ணும்போது நம்ம ஹீரோக்கு தான் ஆல்ரெடி ஹீரோயினி பேய் தான் தெரிஞ்சு கூட இருக்காங்களே, அதனால் இந்த பேயை பார்த்து எந்த ஒரு பயமும் இல்லை. அதனால் அப்படியே போயினே இருக்கான். அவங்க எங்கே இறக்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இறக்குறான். இறங்கினோன்னே அந்த பேய்கிட்ட காசு கேட்குறான். அந்த பேயும் பார்த்தீங்கன்னா என்ன இவன் கிட்ட காசு கேட்குறான் அப்படின்ட்டு ஓடலான்னு ஓடும் போது ஹீரோயினை வந்து தடுக்கிறாங்க. ஐயோ வசமாக மாட்டிட்டோன்னு அந்த பேய் யோசிக்குது. இப்போ என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அசிஸ்டன்ட் வருவாங்க, அவங்ககிட்ட கேட்டு வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுது. அவங்க மறைஞ்ச பண்ணால் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு வந்து நிற்குது. பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா மெர். அவன் என்ன ஐடியா கொடுக்குறான்னா, ஒரு இடத்துக்கு வாங்க நான் கூட்டின்னு போகிறேன்னு கூட்டின்னு போயிட்டு காட்டுறான். அந்த இடம் பார்த்தீங்கன்னா full and full bus stand மாதிரி இருக்குது. இங்கே தான் பேய்ங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சம்பாதிங்க, ஆனால் நைட் நேரத்தில் இல்லை பகல் நேரத்தில் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு.
அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா ஹீரோட வீட்டில் கட்டுறாங்க. ஹீரோ நல்லா தூங்கின்னு இருக்கான். ஹீரோயின் வந்து உடனே எழுப்பி விடுறாங்க. வா நம்மளோட நேரம் வந்துருச்சு, போய் பஸ் ஸ்டாண்டில் இருக்க பேய்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துன்னு பஸ் ஸ்டாண்டு ஆகலாம். பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. போய் ஹீரோயின் தான் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஒருத்தருக்கும் என்ன ஹெல்ப் பண்ணணுன்னு. அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் நிறைய ஹெல்ப் கேட்குறாங்க. அவ்வளோலாம் பண்ண முடியாது. அதனால் கரெக்டான பேயை பார்த்து தான் எடுக்கணும்னு எடுக்கிறா. இது எதுக்காக பண்ணுறா அப்படின்னா, ஹீரோ நான் இல்லாமல் 20,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கான், நான் அவனை விட அதிகமாக சம்பாதிக்கணும், ஒரு 30,000 சம்பாதிக்கணும்னு ஒரு மோட்டிவில் தான் அவங்க ஹெல்ப் பண்ணின்னு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பேய் வரான் பார்க்குக்கு. பார்க்கு வந்து ஹீரோ கிட்ட பேசின்னு இருக்கான். என் பேர் சிங்கு, நான் நீ படித்த ஸ்கூலில் தான் படித்தேன்னு ஹீரோயின் கிட்ட பேசின்னு இருக்கான். ஹீரோயினுக்கு ஒன்றும் புரியல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பையன் இருக்கானா அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கா. ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிறேன் இந்த பேயை மட்டும் செலக்ட் பண்ணிடாதேன்னு நினச்சிருக்கும் போது ஹீரோயினி இந்த பேயை தான் செலக்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த பேயோட ஆசையை தீர்த்து காசு வாங்குறது தான். அந்த கண்ணாடி பேய் அவனை எங்கே கூட்டின்னு போகுதுன்னா அவனோட பழைய காஃபி ஷாப்பு தான் அவனை கூட்டின்னு போகுது. இப்போ கண்ணாடி பேய் என்ன சொல்கிறோன்னா, அங்கே இருக்க ட்ராலாம் ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா பழைய ஃபோட்டோஸ்லாம் அதில் அது அதிகமாக இருக்குது. ஃபோட்டோவில் ஒரு ஃபோட்டோவை கையில் எடுத்துகிட்டு இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அந்த கண்ணாடிக்கு பேய் சொல்லுது. அதை கேட்டு ஹீரோயின் ரொம்ப ஷாக் ஆகிறா. ஷாக் ஆகிறோன்னா இதே பொண்ணு தான் நம்ம ஹீரோயின் இன்னொன்று உலகத்துக்கு போயிருப்பாள்ல, அங்கே குழந்தையோடு இருந்தால அந்த பொண்ணு தான் இது. இவளா அது இதுன்னு இன்னும் ஷாக்கிங்கில் பார்த்துன்னு இருக்கும்போது, ஆமாம் எனக்கு எவ்வளோ வயசு இருக்குன்னு கேட்குறாங்க. கண்ணாடி பேய் சொல்கிறாங்க, அதுவா உனக்கு ஒரு 30 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்ல ஹீரோவே ஷாக் ஆகுறாரு. எனது உனக்கு 30 வயசா? அப்புறமா கண்ணாடி பேயும் ஹீரோ இதெல்லாம் தொடச்சி வச்சிரு சரியா, நானும் ஹீரோயினும் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு போகிறான். இதனால் ஹீரோ செம்ம கோவம் வருது. இருந்தாலும் சரி நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும்னு செய்கிறான். அதையும் தவிர்த்து கண்ணாடி பேய் ஒன்று சொல்லுது, அங்கே இருக்க லாக்கர் பின்கோடை சொல்கிறேன், அதில் பணம் இருக்குது எடுத்துக்கோன்னு சொன்னோன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா நிறைய பணம் இருக்குது. கண்ணாடி பேய் ஆனால் அதுக்கு ஒரு ரூல்ஸ் போடுது, எனக்கு என்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் நீ நிறைவேற்றி வச்சேன்னா உனக்கு எல்லா பணத்தையும் நீ எடுத்துக்கலாம்னு. ஹீரோ ரொம்ப சந்தோஷப்படுறான். கண்ணாடி பேய் என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கு ரொம்ப பெரிய ஆசைலாம் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு ஹீரோயினியை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும், ஸ்கூல் டைம்லேருந்து. அதனால் நானும் ஹீரோயினியும் வெளியே போகணும். அதுவும் எங்கே போனோம் அப்படின்னா பப்பு, சினிமா அண்டு ஹோட்டலில், பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிடணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணி ரிங் மாட்டணும், இதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லும் போது ஹீரோக்கா ரொம்ப கோவம் வருது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு அமைதியாக இருக்கான். சொல்லிட்டு கண்ணாடி போய் ஹீரோயினை பார்த்து பேச போயிடுறாங்க. இதை பார்த்து ஹீரோ காண்டாகிறாரு. சரி ஓகே காசு வந்தால் போதும்னு ஃபுல் ஹோட்டலையும் க்ளீன் பண்ணியே இருக்காரு. அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் காரில் போகிறாங்க. போகும்போது ஹீரோயின் ஹீரோ பார்த்து கேட்குறாங்க, உனக்கு என்ன வயசுன்னு. அதுக்கு ஹீரோ சொல்கிறாரு, எனக்கு 25 வயசு ஆகுதுன்னு. ஹீரோயினை பார்த்து சிரிக்கிறாங்க. டேய் சின்ன பையன், அப்போ நீ என்னோட சின்ன பையனா, அப்போ நீ இனிமேட்டு நான் அக்கா தான் கூப்பிடணும்னு சொல்லும்போது ஹீரோ சிரிச்சுனே அதெல்லாம் முடியாது போகணும்னு சொல்லி சிரிச்சுனே வராரு. அதுக்கப்புறம் அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயினையும் ஹீரோயினோட காலேஜுக்கு போகிறாங்க. போய் பார்க்கும்போது என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோயினி வாங்கின ஃபோட்டோஸு அவார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஹீரோயினோட ஃபோட்டோ பார்த்து ஓ இந்த அளவுக்கு டேலண்டான பொண்ணான்னு ஹீரோ யோசிச்சுன்னு இருக்காரு. அப்படியே அடுத்த சீனை எங்கள் வீட்டுக்கு போகிறான். அதாவது அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போனாலும் அவன் வீட்டுக்கு போயிட்டு ஹீரோ கேட்குறான், இந்த மாதிரி பேய்ங்கெல்லாம் ட்ரெஸ் மாற்றணும்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஆங் சொல்கிறான், அதெல்லாம் சிம்பிள் விஷயம் தான் நான் சொல்லுவேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணணும்னா என்னை வீடியோ எடுத்து வச்சிருந்தால அந்த வீடியோ என்கிட்ட கொடுத்தா தான் நான் உனக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை இருந்தான்னு பென்ட்ரைவில் தான் சேவ் பண்ணி அந்த பென்ட்ரைவ் எடுத்து ஆங்கிட்ட கொடுக்கும்போது ஆங்குன்னு சொல்கிறான், அது ஒன்றுமே இல்லை, எந்த ட்ரெஸ் வேணுமோ அந்த ட்ரெஸ்ஸை போய் கிராஸ் பண்ணால் போதும், அந்த ட்ரெஸ்ஸு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு கிளம்பும்போது அங்கே ஒரு கண்ணாடியை பார்க்குறான். அந்த கண்ணாடியில் பார்த்தா பேய்கள்லாம் தெரியும் போல். அந்த கண்ணாடியை ஆங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதை காரில் பார்த்துனே வரான். உடனே வீட்டுக்கு வந்தோடனே அந்த கண்ணாடி ஹீரோயின் கிட்ட கொடுக்கும்போது ஹீரோயினும் பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் அவங்க முகத்தை பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஹீரோ போயிட்டு 2 ட்ரெஸ் எடுத்துன்னு வரான். 2 ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து ஹீரோயின் கிட்ட காட்டும் போது அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டியோட ட்ரெஸ்ஸு. ஹீரோயினை தாண்டா சொல்கிறான். உடனே ஹீரோயினும் கிராஸ் ஆனோன்னா அந்த ட்ரெஸ் ஹீரோயினே கிட்ட வந்துடுது. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இதுன்னு ஓவராக சத்தம் போடுறாங்க, இனிமேல் பழைய ட்ரெஸ்ஸும் வராது. உடனே ஹீரோ என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோயினை கூட்டின்னு ஷாப்பிங் போகிறான். கூட அந்த கண்ணாடி பையன் வந்திருக்கு. ஏன்னா கண்ணாடி பையன் ஆல்ரெடி ஹீரோ கிட்ட சொல்லியிருக்கோம், நானும் ஹீரோயினும் ஷாப்பிங் போகணுன்னு. எதுக்காகனா அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு ஆசைலாம் இருக்குன்னு, அது உயிரோட இருக்கும்போது ஆகலை, ஏன்னா ஒன் சைட் லவ். அதனால் ஹீரோவும் சரி ஹெல்ப் பண்ணுறேன்னு அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கான். 2 பேரும் துணி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாதிரி இருக்கும்போது ஹீரோ சொல்கிறான், இந்த ஒரு துணியை கையில் எடுத்துகிட்டு இதை கிராஸ் பண்ணி இந்த துணி உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்னு சொல்லும்போது ஹீரோயின் சொல்கிறாங்க, அதெல்லாம் தப்பு, நான் போட்டுட்டா இந்த ட்ரெஸ் சேல் ஆகாதில்ல, அவங்களுக்கு நஷ்டமாகுதுல்ல அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கரெக்டாக சொல்லுன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து ஒன்று ஒன்றா காட்டுறான். அது எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது. ஆனால் அதில் ஒன்று ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா கண்ணாடி பை எடுத்து போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு அதில் போட்டு நடந்துன்னு வராங்க. அடுத்து ஹீரோ இதெல்லாம் தலையெழுத்துறான்னு யோசிச்சுன்னு இருக்கான். அடுத்தது என்ன, துணி பர்ச்சேஸ் பண்ணி முடித்தோடனே கண்ணாடி பைக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கூட தேட்டருக்கு போகணும்னு ஆசையாக இருக்கும். அதை ஹீரோ கிட்டே இன்ஃபார்ம் பண்ணும்போது ஹீரோவும் சரின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அவர் வீட்டு மொட்டை மாடியில் ப்ரொஜெக்டரை வச்சு தேட்டர் மாதிரி எஃபெக்ட் கொண்டு வந்து வச்சிருக்காரு. இதை பார்த்த கண்ணாடி போயிட்டு என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது, நீ இப்போ இருந்த காசு எல்லாமே நீங்கள் துணி எடுத்து அழிச்சிட்டிங்கடா, அதுக்கப்புறம் நான் காசுக்கு எங்கடா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்து பாருன்னு சொல்கிறாரு. இப்போ கண்ணாடி பையன் ஹீரோயினும் உட்காந்து படம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஹீரோ கொஞ்ச நேரம் இருந்துட்டு செல்லை தூக்கி போட்டு அவரு கீழே இறங்கி போகிறாரு. இதை பார்த்து ஹீரோயின் அவன் ரொம்ப பொறாமப்படுறான் போல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ஹீரோ கீழே இறங்கி வந்து கீழேருந்து மேலே பார்க்குறாரு ஒரு மாதிரி பாவமா. அப்படியே மேலே இருக்க ஸ்க்ரீனில் படமும் முடியுது. இதில் கண்ணாடி பேய் என்ன சொல்கிறான்னா, நான் ஃபேத் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், அதனால தான் நம்ம 2 பேரும் இங்கே இருக்கோன்னு அப்படின்னு சொல்ல அப்படியே இங்கே எடுத்து கட்டாகி அடுத்த சீன் வருது. நம்ம ஹீரோயின் காரில் பார்த்தீங்கன்னா ஹீரோ கூட போயின்னே இருக்கா. ஹீரோயினுக்கு கண்ணாடி பேய் சொன்ன அந்த ஃபேட்டை பற்றி ஞாபகம் வருது. ஹீரோயின் ஹீரோ கிட்ட போயிட்டு ஃபேட்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? அதுக்கு ஆமாம், செத்து போன 2 ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா மீட் பண்ணிக்கிறது இதுதானே, இது ஃபேட்டாக தான் இருக்கும்னு அது மாதிரி சொல்ல அந்த கண்ணாடி பையன் அதான் சொன்னான்னு சொல்லும் போது ஹீரோயினி ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. அதனால தானே நீ என் காரில் வந்து மாட்டின்னு இருக்க, எல்லாமே என் தலை விதி தான் அப்படின்னு சொல்லி ஓவராக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த பேயை தான் காட்டுறாங்க. பேயோட ஆசை என்னென்னா 5 ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு ஹீரோயின் கூட உட்காந்து சாப்பிடணும், விதவிதமாக சாப்பிடணும்னு தான் ஆசையாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா விதவிதமாக செய்கிறாங்க. என்னென்னு பார்த்தா ஹீரோட வீட்லேயே வச்சு செஞ்சுருக்காங்க. இது அந்த பேய் பார்த்துட்டு என்ன பண்ணி வச்சுருக்க அப்படின்னு கேட்கும்போது என்கிட்ட இருக்க காசுக்கு இதான் பண்ண முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே பேய் சொல்கிறது, சரி ஓகே, அதுக்கு ஒரு பாட்டாவது எதனா ப்ளே பண்ணலான்னு கேட்கும்போது ஹீரோயினையும் மொபைல் ஃபோன் எடுத்து ரொமான்டிக் பாட்டெலாம் போட்டுன்னு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பாட்டி உள்ளே வராங்க. பார்த்தா இவன் தான் பிளான் பண்ணி வர வச்சிருப்பான். உக்காருங்க பாட்டி, உங்களுக்கு தான் சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்கிறான். சைடு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அந்த கண்ணாடி பையன் என்ன சொல்கிறாங்கன்னா ஹீரோயின் கிட்ட, வா நம்ம ரெண்டு பேரும் ஸ்மெல் பண்ணி பார்க்கலான்னு ஒயினெல்லாம் ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணின்னு இருக்காங்க. அதை பார்க்குற ஹீரோக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. உடனே பாட்டியை வச்சு எதனா பண்ணுறதுக்காக பாட்டியை வச்சு இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லின்னு இருக்கான் ஹீரோ. அந்த கண்ணாடி போய் ஹீரோயினோட கையை பிடிச்சி பார்க்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஹீரோக்கு இன்னமும் டென்ஷன் ஆகுது. இருந்தாலுமே இவனால் எதுவுமே பண்ண முடியல. அப்புறம் அந்த பேயை அவனோட காஃபி ஷாப்பில் விடுறதுக்காக காரில் ஒன்றா போயின்னு இருக்காங்க. அப்போது இன்னும் ஒரே ஒரு ஆசை தான் இருக்குது அப்படின்னு சொல்லின்னு வரும்போது அதுவும் என்ன ஆசைன்னு கண்ணாடி பையன் சொல்கிறான். இந்த மாதிரி நானும் ஹீரோயினும் கப்புள் ட்ரிங்க்ஸ் போடணும், போட்டோன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு சொல்லும்போது ஹீரோ ஷாக் ஆகி கேட்குறாங்க, சொர்க்கத்துக்கு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்ணாடி பையன் அவனோட ஹோட்டலில் விட்டுட்டு ஹீரோ என்ன பண்ணுறான்னா ஹீரோனை தேடி வரான். ஹீரோயின் கிட்ட போயிட்டு கேட்குறான், அந்த மாதிரி கண்ணாடி பையை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோயினே சொல்கிறாங்க, அவன் ரொம்ப நல்லவன், அழகாகவும் இருக்கான், ரெண்டாவது என்ன நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறான்னு சொல்லும் போது ஹீரோ டென்ஷன் ஆகிட்டு அப்போ நீ என்ன பண்ணு, அவன் கூடயே போயிடு அப்படின்னு சொல்கிறான். நீ கேட்குறாங்க, ஏன் கோவப்படுற, நீ தானே அவன் கூட என்னை ஒன்றா அமுச்சு விட்ட, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கோவப்படுறேன்னு ஓவரா திட்டிட்டு நான் போகிறேன்ட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதை பார்த்து ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. இப்படியே இந்த சீன் கட்டாய அடுத்த சீன் வருது. அந்த பேயோட கடைசி ஆசை என்னென்னா கப்புள் ட்ரிங்க் வாங்கணும்னு. அதுக்காக கடைக்கு போகிறாங்க. போகும்போது ஹீரோ கொஞ்சம் நினச்சி பார்க்குறான் அந்த பேய் சொன்னதை. தனிமையான இடத்துல இவங்க ரெண்டு பேரும் ரிங்கு மாற்றிக்க போகிறாங்களாம். மாற்றிக்கிட்டா ஹீரோயினும் கூட வந்துருவான்னு பேய் சொல்லியிருந்து இருந்திருக்கும். அந்த பேய் நினச்சி சந்தோஷப்பட்டுன்னு இருக்கேன். இல்லை நம்ம ஹீரோ அந்த ரிங்கை போயிட்டு ஹீரோயினை கூட்டிகிட்டு போகலான்னு போகிறான். ஆனால் ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ட்ரெஸ் மாற்றிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்து ஹீரோவுக்கு ரொம்ப காண்டாகுது. இவளுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது போலேன்னு நினச்சின்னு இருக்கான். சும்மா வீட்டுக்குள்ளே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகிறான். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா காரில் போகிறாங்க. ஆனால் ஹீரோயின் எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியாக வந்துன்னு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்டினேஷனுக்கு வந்து ரீச் ஆகிடுவாங்க. அதோட இந்த பார்ட்டும் முடியுது. நெக்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அப்லோட் ஆகும். பாய், thank you.